எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோவில் இந்த இடம் வந்து கேடிசி நகரில் உள்ள இயற்கை நர்சரி. எஸ், அங்கே உள்ள ஓனரை பார்க்க போயிருந்தேன் அப்போ ஒரு ஈவெண்ட்டுக்காக. அப்போ எடுத்த வீடியோ. நம்ம வீட்டில் செடிகளை வளர்க்குறதுக்கு, அதுவும் பார்க்க நீட்டாகவும் அழகாகவும் மாடர்னாக இருக்கணும்னா அதுக்கு தேவையான எல்லா விதமான ஸ்டைல்லையும் வடிவமைப்புலையும் ஸ்ட்ரக்சர்லேயும் வச்சுருக்காங்க. எனக்கு அதிகமாக தோட்டங்களை பார்த்துருக்கோம், வயக்காடு பார்த்துருக்கோம். இது வீட்டில் வளர்க்கக்கூடிய வச்சு வளர்க்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து நான் பார்க்குறது இங்கே தான் அதிகமான அளவில் இருக்க மாதிரி தெரிஞ்சுது. அதான் ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலான்னு. நிறைய பேர் போயிருப்பீங்க, ஆனால் எனக்கு இது ஒரு முத முதல்ல புதுமையாக பார்க்குறதுனால அந்த வீடியோ எடுத்தேன். ஒவ்வொரு மாடல் பார்த்தீங்கன்னா அதில் செடிகள் வச்சு வளர்க்குற மாதிரி பண்ணியிருக்காங்க, வித்தியாசமான முறையில் நல்லா இருக்குது. ஸோ தோட்டம் வளர்க்கணும், வீட்டில் வச்சு வளர்க்கணும் ஆசைப்படுறவங்க இங்கே நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அதனால தான் ஷேர் பண்ணுறேன்.